முழுக்க முழுக்க வனத்துறையோட கட்டுப்பாட்டில் உள்ளது.
வழி காட்டிட்டு போகிறாரு. இங்கிட்டு இருக்கு, மேலே இருக்கு பாருங்க. ஆனால் செம்ம அட்வென்ச்சராக இருக்கே. ஆ
எது ஒன்றா எதுவுமே யாருமே பொறுப்பு இல்லை.
ம் ம் பார்த்து.
தனியாக வராமல் ஒரு 3-4 பேர் சேர்ந்து வந்தீங்க அப்படின்னா நல்லா பாதுகாப்பாக இருக்கும்.
ஓ, சரியான ஆழம் போல இருக்கும்.
வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் எழில் உலா சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தலையூற்று அருவி. தலையூற்று அருவி எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து பழனி போகிற வழியில் விருப்பாச்சின்ற ஊருக்கு பக்கத்தில் இருக்குது. இது திண்டுக்கல்லேருந்து பழனி போகிற முக்கிய சாலையில் அமைஞ்சிருக்குது. அதுலேருந்து உள்ளே வந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரம் நீங்கள் பயணிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த அருவியை வந்து நாம் வந்து சென்றடையலாம். பகுதி பார்த்திங்கன்னா வந்து முழுக்க முழுக்க வனத்துறையோட கட்டுப்பாட்டில் உள்ளது. அதனால் வனத்துறையின் இந்த அறிவிப்பை முழுமையாக நாம் பின்பற்றி பத்திரமா போயிட்டு வரணும். வாங்க போய் பார்ப்போம்.
ம் குளிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா, குளிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா.
அது என்ன திறந்து
ஆமாம், இதில் அட்டை அட்டை இருக்கும் தெரியுமா? இதில் ரொம்ப கவனம், ரத்தத்தை உறிஞ்சிட்டு தான் விடும்.
சொல்லிட்டேன். டைம் இல்லை நமக்கு, ஓகேவா?
இப்போ அதை மாதிரி கவனமாக வர வேண்டும், கவனமாக வர வேண்டும். வாங்க, நமக்கு முன்னாடி நம்ம நண்பர் வழிகாட்டிட்டு போகிறாரு. வாங்க போவோம். பாதை மாதிரி இருக்கும். எஸ். என்னாச்சு? பார்த்து கவனமாக வரணும் இந்த இடத்துல.
எப்படி இருக்குன்னு பார்த்துக்குறோங்க. அதனால் இப்போ 4 மணிக்கு ஆச்சு. இது ஒரு வழியாக இருந்திருக்கு. அந்த கோயில்கிட்ட இருந்து வருமோ? அரிக்குது கொசு கடிச்சு. ஆமாம். ஐயோ, குனிஞ்சு தான் வரணும், பார்த்துவாங்க. ம் ம் வெளியிலே போர்டில் பார்த்தேன், உள்ள குளிக்க தண்ணியில் இறங்க அனுமதி இல்லைன்னு போட்டுருந்துச்சு. ஈவினிங் தண்ணி வர்றப்ப அருவி மாதிரி ஊற்றும் போல இருக்கு.
இதெல்லாம் நீங்கள் வீடியோ பார்க்கலாம்.
பார்த்து கவனம் கவனம் கவனம்.
மேலே ஆள் இருக்காங்க,
ஆமாம்
நமக்கு மேலே ஆள் இருக்குங்க.
ஆமாம், அங்கே நம்ம போக தேவையில்லை. நைஸாக வருது. இது அப்படியே கீழே எங்கிட்ட இறங்கிடுது.
அரிக்குது ஏதோ செடியை தண்டி. செந்த வட்டியெல்லாம் இருக்குங்கோ. செந்த வட்டினா இலை தண்டுனா அரிக்கும். எங்கள் ஊரில் செந்த வட்டின்னு தான் சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்க? கமெண்ட் பண்ணுங்க. சேவா சிறப்பு வந்துட்டோமா? ம் உள்பக்கமாக இப்போ உங்கள் இறங்கிறாதேன்னு சொல்கிறாங்களோ, அப்படிதான் போல இருக்கேன். ம் பார்த்து.
நான் செல்லே பார்க்கலையா, வாய்ப்பு மட்டும் தான் கேட்டு போகிறேன். இதில் எங்கேயா செல்ல பார்த்தோன்னா குப்பாரை உள்ளே விழுவோம்.
ஆமாம், கவனம்
ஐயோ விராட் கோலி அவுட்டு.
கவனம். அங்கிட்டா அங்கிட்டா. ம் சரி போங்க.
இது பாதை இல்லைங்க.
ம் வர வர வர. இங்கிட்டு இருக்கு, மேலே இருக்கு பாருங்க. மேலே இருக்கு, இங்கே வாங்க.
எங்கே இருக்கு?
இங்கே இருக்கு.
இருக்கா?
ஆமாம், மெதுவா வாங்க.
இருக்காங்க.
ஆமாம்.
ஓகே,
சோ பார்த்து.
அதுக்கு அதிலே போய்க்கிறாங்க.
ம் அது ஆபத்துங்க.
அடையாங்க.
ஏறுவோமா அதில்? ஏறுவோமா?
ஆமாம்,
ஆ வாங்க. ஆனால் செம்ம அட்வென்ச்சராக இருக்கே. ஆ அரிக்குதா?
இருக்கு. எது ஒன்றா எதுவுமே யாருமே பொறுப்பு இல்லை.
ஏ
இந்நேரம் இங்கிட்டு வந்தாங்கன்னா எவனுக்குமே ஹார்ட் இருக்கு.
எனக்கு பிடிக்கல.
அப்படியா?
இந்த வந்துச்சா?
ஆப்பா
அப்போ அவங்க வயிற்றுல பக்கம்
பார்த்து வாங்க. ஆ
இதை பார்த்தா என்ன ஃபீலிங் வருது?
ம் ஆ
திருமலையாகுமா?
திருமலை இல்லை.
அந்த இது மாசிலா அருவி. மாசிலா அருவிக்கு போய் தானே இவ்வளோ சாகசம் பண்ணோம். ஆனால் நம்ம ஓரளவு போகிற பகுதியெல்லாம் பாதுகாப்பாக போயிட்டு பாதுகாப்பாக திரும்பி வந்துடலாம். வழுக்கும். ஒருவேளை மழை அதிகமாக வந்தால் கூட இதில் நீர் வரத்து
அதில் கால் ஆடுது, அதில் கால் வைக்கணும் பார்த்து.
திடீர்னு அங்கேருந்து நேரம் இங்கே போயிட வேண்டியானு. திடீர்னு மழை பெஞ்சுச்சுன்னா இந்த பகுதிக்கு வர்றது ஆபத்து. நீர் வரத்து அதிகமாகிடும். ஆமாம்,
வழுக்குது.
வழுக்கும். பாசம் நம்ம மேலே ரொம்ப பாசமாக இருக்கும். ஆஹா, அங்கே வைக்காதியா. ஆமாம்.
நிறைய தெரியுங்க.
ஆ
வளர்க்குது, வளர்க்குது.
அங்கே நின்று பிடிக்க வேண்டியானே வர.
நீங்களே அடி வச்சா வலிக்காது.
ஆ இப்போ நான் எப்படி வர்றது?
ஆனவங்க
ஆ போங்க. ஆ நீங்கள் போயிருங்க. இந்தா நீங்கள் அங்கிட்டு போயிருங்க. இந்தா.
அதுல மண்ணில் டக்குனு மண்ணில் வச்சுக்கணும்.
ஓ அப்படி. ஆமாம். ம் கால் இந்த செருப்புக்கு வழுக்குது தானே, அதுக்கு நம்ம லோவாக வேணா இறங்கி நடந்துட வேண்டியது.
இல்லை இந்த தரை ஆச்சுதா.
ஃபால்ஸ் வந்துருச்சு. இங்க மீன் பிடிக்கிறா பாரு, மீன் பிடிக்கிறா.
ஆ சூப்பர்.
இவ்வளவுக்கு தண்ணி வந்துதாங்க ஓடி ஓடி தேஞ்சிருக்கு. ஆ ஓ சிறப்பு.
அதுல அவ்வளோ தண்ணி இருக்கு, இதுல இவ்வளோ தண்ணி வருது.
இப்போ
இதுல காலை வைக்க வேண்டியதானேங்க.
ம்
இருங்க, இதுலலாம் கால் வைக்க வேணாம். அதுல ஏய் நீங்க எதுல வந்த?
இதில் தான் போகிறோம். ம் ம் பார்த்து நம்ம போட்டிருக்க செருப்பு வந்து கிரிப்பு இல்லை, புரியுதா இல்லையா? ம் ஆ ஆமாம், செருப்பு இருந்தால் வழுக்க ஆரம்பிக்குது. நம்ம அதை கழட்டி போட்டு போயிருந்தால் நல்லாயிருக்கும். இது நல்லா இந்த இடத்துல நடந்து வர்றதுக்கு காலுக்கு வசதியாக இருக்குது. செருப்பு இல்லைன்னு எல்லாம் சாயங்கால நேரத்துலேயே வந்து மாட்டுறான். ம் ஓய்யம்மா.
மழை பெஞ்சுன்னு வைங்க, இதுல போறதே ரிஸ்க்கு.
ஆ வழுக்கும்
அதில் வந்து அதை நானே குளிக்க போறியா? குளிக்க போறியா?
வழுக்கிற மாதிரியே இருக்கும், பார்க்கணும்.
தண்ணி ஓடிக்கிட்டு
அருவியை பார்க்கணுன்னு நினைக்கிற நீங்கள் கண்டிப்பாக வந்து தனியாக வராமல் ஒரு 3-4 பேர் சேர்ந்து வந்தீங்க அப்படின்னா நல்ல பாதுகாப்பாக இருக்கும். அது இல்லாமல் வந்து உள்ளூரில் தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும்.
ஓ, சரியான ஆழம் போல இருக்கும். ஆனால் மீன் கவுச்சி வாடை அடிக்குது. ஆமாம்,
கையில் எடுத்த ஓகே ஆகுமா?
இல்லையா? கையில் எடுத்தா வால்யூம் பட்டன் டவுன் அமுக்குனா இருக்கு.
பரப்பலாறு அணையிலிருந்து வர்ற நீர் தான் இங்கே உயரத்திலேருந்து வந்து வீழ்ந்து தலையூற்று அருவியாக வந்து நமக்கு வந்து வருது. இந்த தலையூற்று அருவி பயணம் பார்த்தீங்கன்னா மிகச் சிறப்பாக திருப்தியாக இருந்தது, ஒரு புதிராக இருந்தது. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்துக்குங்க. புதியவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.